ஓசூர் அருகே இருதாளம் கிராமத்தை சேர்ந்த கட்டிட மேஸ்திரி தான் ஸ்ரீதர். இவருடைய மனைவிதான் சுமதி. இந்த தம்பதிகளுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சுமதி இருதாளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது அதே நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த எம் கொத்தூரை சேர்ந்த பாலகுமார் என்ற இளைஞருடன் சுமதிக்கு தவறான உறவு ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் ஸ்ரீதருக்கு தெரியவர மனைவியான சுமதியை கண்டித்தும் கூட அவர் அதனை கண்டு கொள்ளாமல் தன்னுடைய காதலுடன் அடிக்கடி தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். அந்த உறவையும் அவர் தொடர்ந்து வந்திருக்கிறார். இந்த விவகாரம் அறிந்த ஸ்ரீதர் இது இது தன்னுடைய குடும்பத்தாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஸ்ரீதருடைய குடும்பத்தாரும் சுமதியை அழைத்து கண்டித்திருக்கிறார்கள். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கே இருந்திருக்கிறார் சுமதி. சம்பவத்தன்று தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுமே உறவினர் வீட்டில் இருந்த நிலையில் மீண்டும் கள்ளக்காதல் விவகாரம் தொடர்ந்து தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவனின் கதையை முடிக்க முடிவு செய்த சுமதி தான் கணவன் தூங்கிய பிறகு தன்னுடைய கள்ளக்காதலான பாலகுமாருக்கு போன் செய்து வீட்டுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். அவருடைய கள்ளக்காதலன் வீட்டுக்கு வந்ததும் அவனுடன் சேர்ந்து ஸ்ரீதரை கடுமையாக தாக்கி அடித்தே அவரை கொலை செய்திருக்கிறார். அடி தாங்க முடியாத ஸ்ரீதர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இரவு இந்த சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு காலையில் எழுந்த சுமதி எதுவும் நடக்காது தெரியாதது போல அழுது கொண்டே வெளியே வந்து தன்னுடைய கணவரை யாரோ அடித்து கொலை செய்து விட்டதாக நாடகமாடி இருக்கிறார். ஆனால் இந்த கள்ளக்காதல் விஷயம்தான் ஸ்ரீதருடைய ஒரு குடும்பத்தாருக்கு தெரிந்ததாச்சே. உடனடியாக அவர்கள் இந்த கொலையில் மர்மம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனே போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து ஸ்ரீதரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அவருடைய மனைவியான சுமதியை அழைத்து விசாரணை நடத்தினார்கள். ஆரம்பத்தில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த சுமதி போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் தான் தன்னுடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்து தன்னுடைய கணவனை அடித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து ஓசூரில் பதுங்கியிருந்த அவருடைய கள்ளக்காதலான பாலகுமாரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து இருவரையும் தற்போது சிறையில் அடைத்துள்ளனர். கள்ளக்காதல் கண்ணை மறைக்க தாலி கட்டிய கணவனை கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியை அடித்து கொலை செய்த இந்த கொடூர சம்பவமானது தற்போது ஓசூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.